சரி இருந்துட்டு போ.
அப்பா ஆள் ஆசாமி நல்லா பாட்டு பாடுற, வந்து எல்லாருக்கும் சந்தனம் வாங்கிட்டு வந்துருக்கிறேன்னு சொன்ன, சிறியவங்க பெரியவங்க எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குற.
ஆமா ஆமா,
ஆனா ஆள் பார்த்தா
அங்கே உக்காரு சக்காலத்து பேபி அப்படி ஓடுறா. சொல்லுங்க.
ஏய்
ஏன் நான் வாயை கடிச்சு போடுவான். அப்படி மீறினா குஞ்ச கடிச்சு
கொஞ்சமா கடிச்சு விடு.
கொஞ்சமா கடிச்சிருவோம். சொல்லுங்க.
ஆள் ஆட்ட சாட்டமா மேல ஒரு ஏட்டு, எப்படி கீழே புல் பேண்ட்.
வேலை ஏட்டு புள்ள பேண்ட் ஏன் பேண்ட்?
நானே அந்த புள்ள பேண்ட சொல்லல, புள்ள பேண்ட்.
கால் ஃபுல்லா பேண்ட்.
ஆமா, இப்படி புல் கை சர்ட்டு போட்டுன்னு மேல எல்லாம் ரூபா கோத்துன்னு வந்து நிக்கிறிய. உனக்கு கல்யாண காரியம் ஆச்சா?
பாழா போனவனே கல்யாணம் ஆச்சான்னு கேளு, கல்யாணமும் காரியமும் ஆச்சான்றான் பாரு. ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது நான் காரியம் ஆகி போகும்.
எப்ப உனக்கு காரியம் ஆச்சா? நீ சாவெல்லாம் கேட்கல, நான் நீ சத்தியா இல்லையான்னு கேட்கல.
என்ன
கல்யாண காரியம்னா சுக காரியம். ஆச்சாட்டுங்களை சிரிக்கிற சிரிக்கிறியப்பா, சந்தோஷமா கல்யாணம் ஆயிட்டுங்க.
கொஞ்சம் காசு வாங்கின்னு வந்துடுறேன்.
ஏ போப்புன்னு
என்ன பேசுறாங்க? அப்புறம் வாப்படி வாத்தியார் வருஷம். எப்பா எனக்கு கல்யாணம் ஆனாலும் ஆச்சு, அந்த கஷ்டத்தை சொல்லட்டுமா?
ஏப்பா சொல்லு. ஏப்பா ஆட்டக்காரருக்கெல்லாம் பாட்டு பாடுற தயார் பண்ணி வச்சுருக்கிறிய. ஆட்டக்காரருக்கெல்லாம் பாட்டு பாடுறிய, எல்லாருக்கும் மத்தாளக்காரனுக்கெல்லாம் பாட்டு பாட ஆத்துல ஊத்த பாடுறான்ற என்னென்னமோ தப்பு தப்பா பாடுறிய.
ஆமா.
இது ஏன்டா இப்படி பாடுற இவங்களுக்கெல்லாம்?
ஏங்க எங்க அம்மா ஒரு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாங்க.
யாருக்கு?
எனக்கு தான். எங்க பாட்டி அம்மா ஒரு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பொண்ணு பாக்குறாங்க.
எங்க அம்மா சொன்னாங்க, நல்லா டவுன் பக்கமா பொண்ணு பார்த்தா நாகரிகமா நல்லா இருக்கும் நான் சொன்னேன், டவுன் பக்கமெல்லாம் போனா அதிகமா படிச்சிருந்தாலும் கூட அவங்க துணிமணிய பார்த்தா சுடிதார் போடணும்.
இருக்கும். நாங்க ஏய், சுடிதார்ரா?
அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. எனக்கு புடவை கட்ட பொண்ணா பாருன்னு எங்க பாட்டி சொல்லிட்டு, எங்க அம்மாவை சொன்னாங்க, பட்டிக்காட்டுல பொண்ணு பாக்கலான்னு. அது ஆடு மாடு மேய்ச்ச பொண்ணு, நாகரிகமா இருக்காது.
இருக்காது.
எனக்கு இந்த ஒரு பக்கத்துல பொண்ணே வேணான்னுட்டு. அப்புறமா தான் போய் நானே பொண்ணு தேடினேன்.
எங்க போனப்ப?
அமெரிக்கா.
ஏய்,
உண்டா?
அமெரிக்காடா?
அம்மாவாடா, என்ன பேருக்காவோ?
என்னடா ஊதாரு?
தப்பு சொல்லிட்டான் பையன்.
ஆமா, அவனுக்கு தெரிஞ்சுல.
அப்ப அமெரிக்காவுக்கு போனேன். அப்போ எனக்கு ஈக்குவலான பொண்ணு கிடைக்கல. அப்புறமா சிங்கப்பூருக்கு போனேன்.
பள்ளின்னு எழுத்து போடுற.
அந்த வீட்டு இந்த பக்கம் சிங்கப்பூர்.
சிங்கப்பூர்.
அங்கே பொண்ணு கிடைக்கல. அப்புறமா ஆந்திராவுக்கு போனேன். அங்க போனா அந்த புள்ள சொல்லுது, அம்மா
நீ எங்க போய் வாசல்ல கூப்பிட்டியா?
நான் பொண்ணை பாத்துட்டேன், யாரோ ஒரு ஆளு பொண்ணு பாக்குறதுக்கு வந்துங்கிறான் அப்படின்னு அம்மா கிட்ட சொல்றது அந்த பொண்ணு.
சொன்னது என்ன சொல்லுச்சப்ப?
அந்த பொண்ணு தெலுங்குல சொல்லுது, அம்மா புளிசாரு.
புளிசாருன்னா தெலுங்குல என்ன?
புளிச்சாருன்னா
அவங்க அம்மா போய் நான் என்ன சொல்றேன்?
உன்னைய கூப்பிடுறாங்கன்னு சொல்லுச்சாம்பா.
அல்ல, கல்யாணம் பண்ணாத முன்னமே அம்மா புளிசாருன்னது, இன்னும் கல்யாணம் பண்ணா என்னத்த போட போறாங்களோன்னு ஆந்திரா பொண்ணு வேணாம் உடனே கர்நாடகாவுக்கு போனேன்.
வேணான்னுட்ட. கர்நாடகாவுக்கு போனேன்.
ஒரு பொண்ணை பார்த்தேன். அந்த பொண்ணு சொல்லுது, எல்லி ஓக்குது போன பாக்குது.
என்னன்னு சொல்லுது? என்னது?
எல்லாக்குது பொண்ணு பாக்குது.
மதார்காரா?
உங்க அம்மா சத்தியமா உங்க அம்மா சத்தியமா அப்படித்தான் சொல்லுச்சு.
ஏ பீபிகாரா, ஏ பீபிகாரா, இவன் என்ன சொன்னான்னு கேட்டுச்சா உனக்கு?
போடா ஒரு தட்டா சொல்லு.
நீ பீபிகாரனுக்கு ஒரு வாட்டி சொல்லு.
விவரமா சொல்லுப்பா.
ஏறா தொங்கப்பா, விவரமா சொல்லணுமா அந்த நாட்டாமைக்கு? அண்ணா, இந்த கஷ்டத்துல நேரா வீட்டுக்கு வந்து எங்க அம்மா அப்பா கூட இல்லாம நேரா காட்டுக்கு போயிட்டேன்.
இல்லாம எதுக்கப்பா கல்யாணம் வேணான்னு போயிட்டியா?
25 கிலோமீட்டர் உள்ள காட்டுக்குள்ள போனேன். போன உடனே அங்க ஒரு பொண்ணு லட்சணமா இருந்தா, அழகா இருந்தா, ஃபிகரா இருந்தா.
உனக்கு பிடிச்சிச்சா? எல்லாம் ஒண்ணு தாண்டா.
எல்லாம் ஒண்ணே வா.
அழகுன்றது தமிழ், லட்சணமான்றது தூய தமிழ், பிகர்ன்றது இங்கிலீஷ், இதெல்லாம் ஒண்ணு.
பகுத் அச்சா லடுக்கி.
அது ஹிந்தி.
ஓ, அப்படியா? ஒரு நல்ல பொண்ணை பார்த்தேன். அந்த ஊர்க்காரங்க எல்லாம் சேர்த்து எனக்கு கல்யாணமும் செஞ்சுட்டாங்க. பொண்ணை கூட்டிட்டு வந்த பாத்தியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு. அப்ப இருந்து 5 வருஷம் எங்க மாமியா வீடு பக்கம் பொண்டாட்டி அனுப்பல, நானும் போனேன்.
ஏப்பா?
25 கிலோமீட்டர் ஏன் நடக்கணும்?
நடந்து போகணும், நடந்து வரணும்.
தேவைப்பட்டா அவங்க வந்து பாக்கட்டுமேன்னு சொல்லிட்டு 10-5 வருஷம் கழிச்சு எங்க மாமியா ஊர்ல மாரியம்மா திருவிழா போட்டுக்கிறாங்க. எங்களை வரவேற்கிறபடியா எங்க மாமியா சொல்லிட்டான். நான் போன் போட்ட உடனே என் பொண்டாட்டி கிளப்புனேன். என் பொண்டாட்டி சொல்றா, வீட்டுல ஒண்ணுமே இல்ல, நாம சாப்பாடு தண்ணி இல்லாத போக முடியுமா?
இல்ல. முடியாது.
இந்த ஊர் கவுண்டர் கிட்ட போயிட்டு 3 படி அரிசியை வாங்கி நாங்க மூணே கட்டு சோறா சோறு கட்டிட்டான்.
போய். 3 படி அரிசி மூணே கட்டா?
ஆமா. கட்டின உடனே எல்லாம் போலாம் மாடினேன். பட்னியாவா புறப்படுவாங்க, கொஞ்சம் சாப்பிடுங்கன்னா.
உன்னைய?
நான் மாமியா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன், முதல்ல நீ சாப்பிடுன்னு. ஒரு படி அரிசி சோத்த ஒட்டுக்கா தின்னுட்டாடா.
யாரு?
என் பொண்டாட்டி.
சரி, அப்ப பசியா இருந்தவங்க சாப்பிட்டுப்பாங்க.
ஒரு படி சோத்த ஒருத்தியே சாப்பிட்டுட்டா. ஒரு 4 கிலோமீட்டர் போயிருப்போம்.
போனுங்க.
ஏங்க பசிக்கலையா அண்ணா?
உன்னைய?
எனக்கு பசிக்கல, தேவைப்பட்டா நீ சாப்பிடுன்னு. அடுத்து 2 படி அரிசி சோத்த மொத்தமா தின்னுட்டாடா.
யாரப்பா தின்னது?
அட, என் பொண்டாட்டி.
2 படி அரிசி சோறு.
ஆமாப்பா. அப்புறம் இன்னொரு 4 கிலோமீட்டர் போனோம். மறுபடியும் பசிக்குதா அண்ணா? இல்ல அண்ணா. கட்டு சோத்தை எடுத்து மாமியா வீட்டுக்கு போனா கேவலமா அதனால நீ சாப்பிடுறியா இல்லையா அண்ணா?
கேவலமா நினைப்பாங்க.
தேவைப்பட்டா நீயே சாப்பிடுறீ.
சாப்பிடு என்ன.
3 படி அரிசி சோத்தை என் பொண்டாட்டி முக்கி முக்கி தின்னுட்டாடா.
சரியான தீனி பண்டார மாட்டேங்குது எங்க வீட்டுக்காரி.
எப்பா, அப்ப கட்டின சாப்பாடு கூட உன் பொண்டாட்டி தின்னுட்டா.
அப்புறமா 4 கிலோமீட்டர் போய் நின்னோம்.
போய் நின்ன.
மாமா, மாமா, அங்கேயே நில்லுன்னா.
யார?
என்னதான்? என்ன என் பொண்டாட்டி அதிகமா மாமான்னு சொல்ல மாட்டா.
என்னன்னு கூப்பிடுவா?
போடா கப்பர்வாயான்னுவா.
உன்னைய?
இல்லன்னா செல்லமா ஒண்ணு சொல்லுவா.
என்னன்னு?
அவ்வளவு மரியாதையா கூப்பிடுவா உன்னைய.
அப்பா, தொங்கனா கொடுக்க ஊர்ல விடுறா.
చెప్పు.
இவன் வேற என் பொண்டாட்டி ஆனது மானம் வர்றான். இல்லன்னா செல்லமா சொல்லுவா, போடா முதல் மூஞ்சான்னுவா.
அப்படின்னா உனக்கு சந்தோஷம்.
ஆனா இன்னைக்கு பார்த்து மாமான்னு சொல்லிட்டான். ஏன்னு கேட்டேன். நீ அங்கேயே நில்லு, அந்த மரத்தடியில போய் வந்துடுறேன்னா.
நில்லு.
அப்பதான் தெரிஞ்சு இவ கக்கூசுக்கு போறான்னு. என் பொண்டாட்டி போய் உக்காரா பாரு. அந்த உக்காந்த இடத்துல நிலத்துல ஆமை இருந்தது.
வரட்டாம.
மேல வர சரகுங்கெல்லாம் இருக்குது, ஆலமரம், அரச மரம் சரகு. இந்த சரகு அடியில இது கருன்னு கல்லு நினைச்சுங்கிறா என் பொண்டாட்டி. நேரா போய் கல்லு காலை வச்சு இந்த 3 படி சோத்தையும் நல்லா முக்கி முக்கி அமுட்டி சாரி போட்டுக்கிறான். இந்த நில ஆமை மேல உக்காரவும், இவ வெயிட்டா உக்காரவும், அது சூடா வரவும், என் பொண்டாட்டி தெரியல.
உக்காரவும். வரவும்.
அந்த நில ஆமை மெதுவா நடந்தது. எங்க வீட்டுக்காரி என்ன கூப்பிட்டா, மாமா, மாமா, காட்டுல நான் பேன பீ நடக்குது பாரு.
போய் பாத்தியா?
பார்த்தேன்.
நடந்துச்சா?
உக்காரத்தான் விட்டு 2 முழம் நடந்து போச்சு.
நடந்துச்சா?
இது நிலாம உள்ளது எங்களுக்கு தெரியல. நேரா மாமியா வீடு போனோம். போன உடனே திருவிழா இந்த மாதிரி ஆட்டம் எல்லாம் பாக்குறதுக்கு ஊரே போயிடுச்சு.
போயிருக்கிறாங்க.
மாமியா வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு நானும் என் பொண்டாட்டி படுத்துட்டுங்க. கஷ்டமா இருந்துச்சு 25 கிலோமீட்டர்.
போன நடந்த அலுப்புக்கு.
ஆமா, பாதி ராத்திரில எங்க மாமியா விட்டாரு என்ன சாப்பாடு கொடுத்தாங்களோ மொத்தமும் என் பொண்டாட்டி நானும் சாப்பிட்டேங்க. பாதி ராத்திரில என் பொண்டாட்டி திருப்பி மாமான்னா ஏண்டி என்ன இப்ப கூட எனக்கு பீனா.
சரி, கூட்டின்னு போறதடா.
எங்க?
எங்க கொல்லைக்காதான் கூட்டின்னு போனோம்.
முதல்ல பாரு, என் பொண்டாட்டி பீ நடக்குதுன்னு அடுப்புலயே பேன்றேன்.
யார் சொன்னது?
நானு.
நடுவுட்டு அடுப்புலே.
என் பொண்டாட்டி எங்க மாமியா வீட்டு ரெண்டு அடுப்பு ரப்பா பேன் வச்சுட்டப்பா. போத போதன்னு நான் கதவை திறந்து வச்சு பாக்குறேன், லைட்டை போட்டு பாக்குறேன், போவே இல்லை.
பாக்குறேன். போன்னு சொன்னியா?
ஆட்டக்காரங்க எல்லாம் கூட்டு வந்துட்டேன். நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லி பாட்டு பாடுங்கன்னு.
சாமி பாட்டு பாடுங்க.
அவங்களும் என்னென்னமோ அடிக்கிறான் போட்டிக்கு அந்த தாளக்காரன் எல்லாம் போனதா இல்ல. கோவம் வந்து மேல நிமிர்ந்து பார்த்தா அடுப்பாங்கிற மூலையில கலிக்காம்பு தான் இருந்துச்சு. எடுத்தா கலிக்காம்ப அடுப்ப பார்த்து போறியா அப்படி ரெண்டு அடி அடிச்சு திரும்பி பார்த்தா பொட்டிக்காரன் வாயில அரை கிலோ என் பொண்டாட்டி பீ. மத்தாளக்காரன் ஆனா பாரு, அவனுக்கு அரை கிலோ, தாளக்காரனுக்கு கூட. இப்படி என் பொண்டாட்டி பீய இங்க வந்து உட்காந்துக்கிறான். இப்படி என் குடும்ப கதை.
எப்பா
ஆனா இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் பாரு, சமாச்சாரத்தை சொல்றதுக்கு முன்ன நான் யார் தெரியுமா?
யாரு?
அகட திகட ராய பப்புன்.
பப்புன்றா?
ஆமாங்க, இந்த பப்புனா இருந்தாலும் இன்றைய நடக்கக்கூடிய நாடகம் இந்த பாரத மேடையில என்ன நாடகம், எதனால் விடப்பட்டது அப்படிங்கிற விவரத்தை நமது கம்பெனி ஆசிரியர் குமரேசன் வாத்தியார் வருவார்.
நாடகம் மேடையிலே நாடகம், ஆமா,
நீ போயினே இருக்கலாம்.
ஆகட்டும்.
சீட்டு விடுங்க அப்படியே.
நான் எடுக்கிறேன், அதனால தான் ஒரு கொஞ்சமா
வணக்கம்.
வணக்கம். அருணனை திறனுக்கையால் கடவுளை தொடுவார் புக்கள் சுதியுடன் ஆடிப்பாடி திரிந்திட தருக்கள் எல்லாம் புதையலர் புவி போற்றும் போதந்தத்த தொழில் கையற்றும் அலைக்கடல் ஒளிய வாழ்த்து அகமை வாழ்த்தார் சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது மனிதனுக்கு எது இருக்குன்னு எது இருக்க கூடாது.
ஆசை இருக்கணும், அப்புறமா காசு இருக்கணும், அப்புறமா ஊக்கம் இருக்கணும்.
ஏய் வாத்தியார் நேம்ல சக்தி.
ఏం లేదురా దొంగప్ప, ఊరుకోనరా.
பக்கத்து ஊருன்னு பேசுறேன், பல்லு உழுந்து போயிடும்.
மனிதனுக்கு அன்பு இருக்கணும், அகம் இருக்கக்கூடாது.
நல்லதுங்க.
அன்போடு உபசரிக்கக்கூடிய கிராமம்.
ஆமா.
பாரத பொருந்திய பொன்னாடு.
ஆமா ஆமா, பின்ன ஒரு பஞ்சாயத்துல மொத்த ஊரும் உனக்கு அவுட்டா சொல்லு.
மரியாதைக்குரிய கோட்டூர் சீரிமிட்டி, கரகூர், திருமல்வாடி, கோட்டூர் மற்ற அனைத்து பாரத கோயிலுக்கு சேர்ந்த அனைத்து ஊர் கவுண்டர், மந்திரி கவுண்டர், தர்மகர்த்தா, நாட்டாமை கவுண்டர், கோல்கார கவுண்டர் வாங்கிட்டு தாண்டா வந்துக்கிறான்.
எல்லா ஊர்லயும் வாங்கி சரி சொல்லு.
அனைவர்களுக்கும் பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் மற்ற அனைத்து ஒரு தாய் தந்தைமார்களுக்கும் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகார வட்டம் பிக்கிலி பஞ்சாயத்தை சேர்ந்த
வட்டம் திக்கிலி பஞ்சாயத்தை
யாரு கடை திக்கிலி?
நீ சொன்னதை தானே பின்னாடி சொல்லு வர்றான்.
சொல்லு.
தருமபுரி மாவட்டம்.
மாவட்டமா?
மாவட்டம்.
தருமபுரி மாவட்டமா?
அம்மா அந்த பையன் கேட்டான். தருமபுரி மாவட்டம் பெண்ணாகாரம் வாட்டம் திக்கிலி பஞ்சாயத்து.
ஏய், பெண்ணாகாரம் எங்கடா?